வரலாற்றிலேயே எந்த கட்சியும் இப்படி ஒரு மனுக்களை பெற்று சென்றதில்லை. பதினைந்தாயிரத்துக்கு மேற்பட்ட விருப்ப மனுக்களை கட்சி நிர்வாகிகள் பெற்று சென்றிருக்கிறார்கள். தமிழக வெற்றி கழகத்துடைய தலைவர் விஜய் அவர்கள் எங்கள் தொகுதியில் போட்டியிடணும்னு சொல்லி அவர் பேரிலேயே விருப்ப மனுக்களை பெற்று சென்றிருப்பது நம்ம பார்த்துருக்குறோம். கீழே வந்து ஒரு பாக்ஸ் கொடுக்கப்பட்டிருக்குது. அந்த பாக்ஸ் தான் நம்ம ஃபில் பண்ணணும். தொகுதி அல்லது நமது மாநிலத்திற்கான பரிந்துரைகளை இங்கே பகிருங்கள் அப்படின்னு குறிப்பிட்டிருக்கு. திரு விஜய் அவர்களுக்கு கொண்டு செல்வதற்கான பிரத்யேக ஏற்பாடு தான் இது. ஸோ இதில் ஒவ்வொரு குக்கிராமத்திலிருந்தும் சரி என்னென்ன பிரச்சனை இருக்கோ, என்ன மாதிரியான இது தேவை, அடிப்படை தேவை அப்படிங்கிறத நீங்கள் இந்த இது மூலமாக பயன்படுத்திக் கொள்ளலாம். வணக்கம் மக்களே. தமிழ்நாடு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் விரைவாக வர இருக்கிறது. இதற்காக ஒவ்வொரு கட்சிகளும் தங்களுடைய தேர்தல் பணிகளை முடுக்கி விட்டுருக்காங்க. குறிப்பாக நம்ம சொல்லணும்னா ரெண்டு பெரிய கட்சிகளாக இருக்கக்கூடிய திமுக, அதிமுக இன்னைக்கு தங்களுடைய தேர்தல் பணிகளை தொடங்கிட்டாங்க. திமுக ஒரு புறம் பார்த்தோம்னா பல இடங்கள்ல ஸ்டாலின் பல திட்டங்கள் கொண்டு வரங்கிற பேர்ல இன்னைக்கு பிரச்சாரத்தை தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு இருக்கிறாரு. ஒரு புறம் போய்கிட்டு இருக்கு. அதிமுக சார்பில் மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் என்கிற தலைப்பில் கடந்த ஒரு மாதத்திற்கு முன்பாகவே அவர் பிரச்சாரத்தை தொடங்கிட்டார். தேமுதிக பார்த்துருக்கலாம், அவங்க ஒரு ரத யாத்திரை போய்கிட்டு இருக்கிறாங்க. திமுகவுடைய கூட்டணி கட்சிகளும் சின்ன சின்ன பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வராங்க. அதிமுகவுடைய கூட்டணியும் போய்கிட்டு இருக்கு, பாஜகவும் போய்கிட்டு இருக்கு. இதற்கெல்லாம் தவிர்த்து இன்னைக்கு தமிழகத்தில் ஒரு மாற்று சக்தியாக மக்கள் அங்கீகரிக்கக்கூடிய கட்சியாக உருவாகி கொண்டிருக்கிற தமிழக வெற்றி கழகம் தொடர்ந்து மக்கள் சந்திப்பான நிகழ்ச்சியை நடத்தி கொண்டிருக்கிறது. செல்லும் இடமெல்லாம் மக்களிடையே பெரிய வரவேற்பை பெற்றிருக்கிறது. இப்படி இருக்காக இருக்கக்கூடிய நிலையில அந்த தேர்தல் பணி என்பது மும்முரமாக தொடங்கிவிட்டது. இது ஒரு புறம் இருந்தாலும் தேர்தலில் போட்டியிடுவதற்கு ஒவ்வொரு கட்சிகளும் விருப்ப மனுக்களை பெற்றுச் செல்லலாம்னு சொல்லி இன்னைக்கு அதிமுக கடந்த ஒரு மாதத்திற்கு முன்பாக கொடுத்துட்டாங்க. காங்கிரஸும் அறிவிச்சிட்டாங்க. நேற்றைய தினம் பார்த்தீங்கன்னாக்கா தமிழக வெற்றி கழகம் உள்ளிட்ட டிஎம்டிகே, அதாவது பிரேமலதா விஜயகாந்த் தலைமையில் இருக்கக்கூடிய தேமுதிக கட்சியும் அந்த விருப்ப மனுக்களை பெற்றுச் செல்லலாம்னு சொல்லி அறிவிப்பை வெளியிட்டிருந்தது. வரலாற்றிலேயே எந்த கட்சியும் இப்படி ஒரு மனுக்களை பெற்றுச் சென்றதில்லை. அந்த வகையில் நேற்று ஒரே நாளில் தமிழக வெற்றி கழகம் சார்பாக கிட்டத்தட்ட பதினைந்தாயிரத்துக்கு மேற்பட்ட விருப்ப மனுக்களை கட்சி நிர்வாகிகள் பெற்று சென்றிருக்கிறார்கள். இது ஒரு மிகப்பெரிய ஒரு செய்தியாக பார்க்கப்படுகிறது. இன்றைக்கி நம்ம பார்த்துருக்கலாம், தமிழ்நாட்டில் பெரிய கட்சின்னு சொல்லக்கூடிய இன்றைக்கி திமுகவும் சரி அதிமுகவும் சரி இப்படியாக ஒரே நாளில் மனுக்களை வந்து பெற்று சென்றதில்லை. ஆனால் இன்னைக்கு அடித்தட்டு தொண்டன் முதல் நிர்வாகிகள் வரை எல்லாருமே வந்து இன்னைக்கு கூட்டம் கூட்டமாக அந்த இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிக்கும் உட்பட்ட பகுதிகளிலிருந்து இன்னைக்கு விருப்ப மனுக்களை பெற்று சென்றிருக்கிறார்கள். நேற்று நம்ம பார்த்துருக்கலாம், எல்லா ஊடகங்களும் அதான் தலைப்பு செய்தியாக இருந்தது. இப்படி ஆர்வமாக ஒவ்வொரு தொண்டர்களும் வந்து அந்த விருப்ப மனுக்களை பெற்று சென்றிருக்கிறார்கள். ஏற்கனவே TVK தலைமை ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருந்தது. பிப்ரவரி ஆறாம் தேதி முதல் பதினான்காம் தேதி வரை இந்த விருப்ப மனுக்களை பெற்றுச் செல்லலாம் அப்படின்னு சொல்லி அறிவிப்பு வெளியிட்டிருந்தாங்க. நேற்று ஒரே நாளில் மட்டும் கிட்டத்தட்ட பதினைந்தாயிரத்திற்கும் மேற்பட்ட நிர்வாகிகள் பங்கேற்று அந்த விருப்ப மனுக்களை பெற்று சென்றிருக்கிறார்கள். அதில் ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, பல நிர்வாகிகள் வந்து தமிழக வெற்றி கழகத்துடைய தலைவர் விஜய் அவர்கள் எங்கள் தொகுதியில் போட்டியிடணும்னு சொல்லி அவர் பேரிலேயே விருப்ப மனுக்களை பெற்று சென்றிருப்பது நம்ம பார்த்துருக்குறோம். ஸோ இப்படியாக அந்த தேர்தல் களம் என்பது சூடு பிடிக்க தொடங்கிவிட்டது. இந்த நிலையில தலைமை வந்து ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்கிறது. என்ன அப்படின்னாக்கா, நேற்று ஒரே நாளில் பதினஞ்சாயிரம் பேர் பனையூரில் குவிஞ்சதுனால அங்கே சிறு இடையூறுகள், போக்குவரத்து பிரச்சனைகள்லாம் இருந்ததுனால இன்றைக்கி யாரும் தொண்டர்கள் அங்கே வர வேண்டாம், கட்சி நிர்வாகிகளும் வர வேண்டாம். அதற்கு மாற்றாக நாங்கள் ஒரு இணையதளத்தை வெளியிடுறோம், அந்த இணையதளத்திலேயே நீங்கள் பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம் அப்படின்னு சொல்லி தலைமை ஒரு அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறது. அதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அவங்க கொடுக்குற அந்த வெப்சைட்டில் போயிட்டு நீங்கள் பிடிஎஃப் ஃபைலாக இருக்கும், அதில் நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம். உங்களுடைய பெயர், எந்த தொகுதி, அந்த தொகுதி எண், அதை வந்து நீங்கள் டவுன்லோட் செய்து அதை ஃபில் பண்ணி நீங்கள் திருப்பி ரிட்டன் அனுப்புவது நேர்லேயோ அல்லது கடிதம் மூலமாகவோ அல்லது இமெயிலில் நீங்கள் அனுப்பிச்சிடலாம் அப்படின்னு நீ அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறாங்க. யாரும் நேரில் வர வேண்டாம், பொதுமக்களுடைய நலன் கருதி தாவேக்கால எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாதுன்னு சொல்லி ஒரு நல்லெண்ணத்தோட இந்த அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறாங்க. ஏன்னா நேற்று ஒரே நாளில் அந்த பகுதியில் நம்ம பதினஞ்சாயிரம் பேர் குவிந்ததை நம்ம பார்த்துருப்போம். ஸோ இப்படி ஒன்று அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறாங்க. அதனை தொடர்ந்து மக்களே, இன்றைக்கி தமிழக வெற்றி கழகம் சார்பாக இந்த தமிழ்நாடு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கான ஒரு பிரத்யேக வெப்சைட்டை ஒன்று அண்மையில் லான்ச் பண்ணியிருந்தாங்க. நம்ம அதை பற்றி முழுமையாக பார்க்கலாம். வெப்சைட்டுக்குள்ளே போனோம்னா ஒரு ஃபஸ்ட்டு பேஜ்லேயே ஒரு நல்ல ஒரு காலம் ஒன்று வருகிறது. அதில் என்ன சொல்லப்பட்டிருக்குனாக்கா, நம் காலம் வருகிறது என்கிற தலைப்பில் கீழே வந்து ஒரு பாக்ஸில் வந்து ஒரு முக்கியமான மூன்று விஷயங்களை குறிப்பிட்டிருக்காங்க. வளமான தமிழகம், நலமான மக்கள், பாதுகாப்பான எதிர்காலம் என்ற பயணத்தில் பங்கேற்போம் அப்படின்னு சொல்லி முதற்கட்டமாகவே மக்களை அரவணைத்து செல்லக்கூடிய வகையில் அந்த வாசகங்கள் இடம்பெற்றிருக்கிறது. இதற்கு அடுத்தபடியாக பார்த்தோம்னா கீழே வந்து ஒரு பாக்ஸ் கொடுக்கப்பட்டிருக்குது. அந்த பாக்ஸ் தான் நம்ம ஃபில் பண்ணணும். அதில் என்னென்ன கேட்கப்பட்டிருக்கு அப்படின்னாக்கா, ஃபர்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னாக்கா பெயர், நம்மளுடைய பெயர் என்னவோ அந்த பெயர். அடுத்தது பிறந்த தேதி, பிறந்த தேதியை கீழே உள்ளதில் நம்ம குறிப்பிட்டுக்கிறோம். அதுக்கு அடுத்தபடியாக பாலினம், நீங்கள் வந்து ஆணா பெண்ணாங்கிறத அதில் நீங்கள் மென்ஷன் பண்ணிக்கிங்க. அடுத்தது உங்களுடைய செல்போன் எண், செல்போன் எண்ணை கட்டாயம் பதிவு செய்யணும். அதுக்கு கீழே இருக்கக்கூடிய இடத்துல நம்மளுடைய இமெயில் ஐடி, அதாவது மின்னஞ்சல், அதை நம்ம பதிவிட்டுக்கணும். அதுக்கு கீழே வந்து சட்டமன்ற தொகுதின்னு கேட்டிருக்காங்க. எந்த சட்டமன்ற தொகுதி, நம்மளுடைய சட்டமன்ற தொகுதி பெயர் என்ன, அதனுடைய தொகுதி எண் என்ன, அதை முக்கியமாக பதிவிடணும். இதுக்கு கீழே உங்கள் தொகுதி அல்லது நமது மாநிலத்திற்கான பரிந்துரைகளை இங்கே பகிருங்கள் அப்படின்னு குறிப்பிட்டிருக்கு. என்னன்னாக்கா கீழே ஒரு பாக்ஸ் இருக்குது. அந்த பாக்ஸில் நீங்கள் எந்த தொகுதியோ அந்த தொகுதியை போட்டுட்டு அந்த தொகுதியில் என்ன பிரச்சனை இருக்குது உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்துங்க. அதோடு மட்டும் இல்லாமல் மாநில வளர்ச்சிக்கான உங்களுடைய கருத்துக்களையும் பகிர்ந்துக்குங்க அப்படின்னு சொல்லி இன்னைக்கு பொதுமக்களுடைய கருத்துக்களை தவெக கேட்கிறது. ஸோ உதாரணத்துக்கு இப்போ நான் ஒரு காட்டுமன்னார் கோயில் தொகுதி இருக்கேனாக்கா, எங்களுடைய காட்டுமன்னார் கோயில் தொகுதியுடைய நீண்ட நாள் கோரிக்கையாக இருக்கக்கூடியது ஒரு புதிய பேருந்து நிலையம் அமைக்க வேண்டும், அதை நம்ம பகிர்ந்துக்கலாம். காட்டுமன்னார் கோயில் பேரூராட்சியை நகராட்சியாக மாற்ற வேண்டும் அப்படின்னா அதை நம்ம குறிப்பிடலாம். ஸோ இதை தாண்டி மாநில வளர்ச்சிக்காக என்னென்ன கருத்துக்களோ நம்ம அதை பதிவிட்டுக்கலாம். இப்படியாக பதிவிட்டுட்டு கீழே சூஸ் the ஃபைல்னு ஒன்று இருக்கும். அந்த சூஸ் the file எதுக்காகனா, நீங்கள் ஏதாவது உங்கள் தொகுதியில் ஒரு பிரச்சனை இருக்குது, ஒரு ஒரு வேளை ஒரு பஸ் ஸ்டாண்டு கேவலமாக இருக்கிறது, கழிப்பிட வசதி கிடையாது, பள்ளிக்கூடங்கள் இருக்கிற இடத்துல டாஸ்மாக் கடை இயங்குகிறது, இந்த இடத்துல சாலைகள் சரியில்லை, இப்படி என்ன பிரச்சனை இருக்கோ அதை ஃபோட்டோ எடுத்து அந்த சூஸ் the ஃபைலில் நீங்கள் ஃபோட்டோவை அப்லோடு பண்ணலாம். இல்லை உங்கள் தொகுதியை சார்ந்த பிரச்சனை நிறைய இருக்குங்க, விவசாயம் தொடர்ந்து சட்ட ஒழுங்கு பிரச்சனையிலேருந்து நிறையா இருக்குன்னா அதை நீங்கள் ஒரு பிடிஎஃபாக வச்சுருக்கீங்கன்னா அது பிடிஎஃபாக எடுத்து அதில் பதிவிடலாம். இல்லை ஒரு பேப்பரில் எழுதிருக்கீங்கன்னா அந்த பேப்பரில் எழுதி ஃபோட்டோ எடுத்து அனுப்பலாம். அதே போல் மாநிலத்தினுடைய வளர்ச்சிக்காகவும் உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் பதிவிடலாம். அதில் சூஸ் the ஃபைலை கொடுத்துட்டு கீழே நீங்கள் சமர்ப்பிக்க அப்படின்னு இருக்கும். நீங்கள் ஓகே சமர்ப்பிக்க கொடுத்துட்டீங்கனாக்கா உங்களுக்கு ஒரு ஓடிபி வரும் செல்ஃபோனுக்கு. அதனை தொடர்ந்து நீங்கள் கிளிக் பண்ணினாக்கா வெற்றி தமிழ்நாட்டை நோக்கி நம்மை வழிநடத்தி வரும் தலைவர் விஜய் அவர்களின் நேர்மையான தலைமையின் மீது நம்பிக்கை கொண்டு இந்த இயக்கத்தில் நான் இணைகிறேன் அப்படின்னு ஒரு லெட்டர் வரும். நீங்கள் அதில் கிளிக் பண்ணாக்கா உள்ளே வந்து அவங்களுடைய கட்சியினுடைய கோட்பாடுகளும் அதனுடைய வழிமுறைகள் இருக்கும். ஸோ இன்றைக்கி தமிழ்நாட்டுடைய நலன் கருதி என்னென்ன மாதிரியான கருத்துக்களை கொண்டு செல்கிறாங்க அப்படிங்கிற தலைப்பில் நிறைய விஷயங்கள் இருக்குது. தமிழ்நாடு வளர்ச்சியோட நான் இந்த இயக்கத்தில் நான் இணைகிறேன் அப்படின்னு சொல்லி நீங்கள் அதில் கிளிக் செய்தாக்கா ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் அதில் வந்து ஜாயின் பண்ணிப்பீங்க. ஸோ தொடர்ந்து நீங்கள் தமிழக வெற்றி கழகத்தோட நீங்கள் பயணிப்பதற்கான வெப்சைட் இதை கொடுத்துருக்கக்கூடிய வழிமுறைகள் தான் இது. ஸோ இப்படியாக இந்த பொதுமக்களுடைய நலன் கருதி தேர்தல் நெருங்கிக்கிட்டு வரக்கூடிய சூழ்நிலையில் கிராமப்புறங்களிலிருந்து நகர்ப்புறம் வரைக்கும் இன்றைக்கி பொதுமக்களுடைய பிரச்சனைகள் அத்தனையுமாக நேரடியாக திரு விஜய் அவர்களுக்கு கொண்டு செல்வதற்கான பிரத்யேக ஏற்பாடு தான் இது. ஸோ இதில் ஒவ்வொரு குக்கிராமத்திலிருந்தும் சரி என்னென்ன பிரச்சனை இருக்கோ, என்ன மாதிரியான இது தேவை, அடிப்படை தேவை அப்படிங்கிறத நீங்கள் இந்த மூலமாக பயன்படுத்திக் கொள்ளலாம். ஸோ மக்களே, இன்றைக்கி நம்ம பார்க்கலாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் களம் என்பது தமிழ்நாட்டில் சூடு பிடிக்க தொடங்கிவிட்டது. ஏப்ரல் மாதத்தில் வரலாம் என எதிர்பார்க்கக்கூடிய நிலையில் ஒவ்வொரு கட்சிகளுமே இதில் வந்து கடுமையாக இன்னைக்கு தேர்தல் வேலைகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். ஸோ இதையெல்லாம் தவிர்த்து இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் புதிய கட்சியாக தமிழக வெற்றி கழகம் பெரிய அளவில் உருவெடுத்து வருகிறது. தமிழ்நாட்டு மக்களும் ஒரு புதிய ஒரு மாற்றத்தை கொண்டு வர வேண்டும், புதிய ஒரு ஆட்சியை அமைக்க வேண்டும் என்பது ஆவலாக இருக்கிறார்கள். ஸோ அந்த வகையில் இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இளைஞர்களும் சரி, புதிய வாக்காளர்களும் சரி, அனைத்து பொதுமக்களும் சரி இந்த வெப்சைட்டை பயன்படுத்தி கொண்டு தங்களுடைய கருத்துக்களை வந்து அதில் ப- பதிவிடணும். ஸோ இப்படியாக தேர்தல் வேலைகள் என்பது மும்முரமாக தவெக முன்னெடுத்து வருகிறார்கள். ஏற்கனவே குறிப்பிட்டது போல இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் என்பது தமிழக வரலாற்றிலே ஒரு சந்திக்காத தேர்தலாக இருக்கும் என்பதில் எந்தவித மாற்று கருத்தும் இல்லை மக்களே. ஸோ மக்களே, இப்படியாக அந்த தேர்தல் வேலைகள் மும்முரமாக சென்று கொண்டிருக்கிறது. நிறைய அரசியல் குறித்து இன்னைக்கு நம்ம பேசியிருக்கோம். நாளைக்கு மற்றொரு அரசியலோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.